பௌர்ணமி நிலா வானத்தைத் தாண்டி நாகலோகத்தை தொட்ட அந்த இரவில் ஒவ்வொரு மாணிக்கமும் தெய்வ ஒளியாக மின்னியது. இது பூமி அல்ல, இது புனிதமான நாகலோகம். காலத்தின் சாட்சிகளாய் நாகராஜாவும் நாகராணியும் சிம்மாசனத்தில் வீற்றிருந்தனர். அவர்களின் அமைதியான பார்வையில் நாகலோகம் பாதுகாப்பு பெற்றது. மாடத்தில் நிலாவின் ஒளியை அணிந்தவளாய் நாகரூபிணி அமர்ந்திருந்தாள். அவளது புன்னகை ஒரு ஆசிர்வாதம் போல நாகலோகத்தை தழுவியது.
புற்றுக்களிலிருந்து புனித உயிர்கள் எட்டிப் பார்த்தன. இசையின் தாளத்தில் அவை நாட்டியமாடின. அது ஒரு விழா, அது ஒரு ஆனந்த வழிபாடு. ஐந்து தலை நாகநாதன் குடை போல விரிந்த நாகக் குடைகளுடன் தாழ்ந்து வணங்கினார். அந்த வணக்கத்தில் பக்தியும் விசுவாசமும் கலந்திருந்தது. வீரத்தின் ஒலியுடன் நாக வீரர்கள் அணிவகுத்தனர். ராஜாவின் தலையசைவு அவர்களுக்கு தெய்வ அனுமதி. அங்கு உக்கிர சக்தியாய் ஜொலித்தாள் காளியம்மன். அவள் கோபமல்ல, அது உலகைக் காக்கும் தாய் சக்தி.
யாகசாலையில் வேத மந்திரங்கள் ஒலிக்க அக்னிதேவன் சாட்சி நின்றான். சிவனின் நாமம் அகிலத்தையும் நிரப்பியது. சங்கு முழங்க பூஜை ஆரம்பமானது. பூக்கள் நிலவிற்கு அர்ப்பணிக்க இதயங்கள் காளியம்மனிடம் சரணடைந்தன. பூஜையின் பின் நிலவொளியில் விருந்து, அமைதி, ஆனந்தம். இந்த பௌர்ணமி இரவு நாகலோகத்தின் புனித நினைவாக.